இந்த ராபர் இதனுடைய கதாநாயகன் இவர், இயக்குனர் பாண்டி. நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், தம்பி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, இவர் இசையமைப்பாளர். இதில் என்னன்னா உங்களுடைய ஆதரவுல இன்னைக்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்க. எந்த அளவுக்கு தம்பி பண்ணியிருக்காரு, இவர் எப்படி நடிச்சிருக்காருங்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்துட்டீங்க. உங்களுடைய சப்போர்ட்டோட இந்த படத்தை நாங்கள் நாளைக்கு திரையரங்குக்கு கொண்டு வர்றோம். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவும் தேவை, அதே மாதிரி மக்களுடைய ஆதரவும் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு திரையரங்குக்கு வருது. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை திரையரங்கில் பாருங்கள். என்னுடைய நோக்கம் வந்து ஒரு எச்சரிக்கை, அதாவது முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும் அப்படிங்கிறத கவனத்தை கொண்டு வர்றது தான் இந்த படத்தினுடைய இது. அதனால ராபர் அப்படின்னாலே வழிப்பறி, திருடு அப்படிங்கிறத காட்டிலும் அதுலேருந்து நாமெல்லாம் எப்படி தப்பிச்சுக்கலாம், அதுலேருந்து எப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி மனநிலை இருக்கும் அப்படிங்கிறத கடைசியில் வந்து படம் முடிஞ்ச பின்னாடி ஒரு 10 செகண்ட்ஸ் வந்து போட்டு காட்டுறாங்க. ஒரிஜினலாக நடந்த லைவாக நடந்த நிகழ்வுகளை பூரா அப்படியே வீடியோ போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே, அது கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க, அதை பார்த்தீங்கன்னாலே இந்த படத்தினுடைய நோக்கம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. அதனால தயவு செய்து உங்களுடைய கடைசி வரைக்கும் இருந்து பாருங்க, இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்து இயக்குனர் பேசுவார்.
ஓகே. பத்திரிகையாளர் நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கொட்டு வாங்கினாலும் மோதிர விரல்ல மோதிரம் கையில வந்து கொட்டு வாங்குறது ரொம்ப பெருமைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த படத்துக்கான உண்மையான விமர்சனங்கள் உங்ககிட்ட இருந்து ரொம்பவே ஆசையாகவும் ரொம்ப எதிர்பார்ப்போடும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். விமர்சனங்கள்லாம் ரொம்ப வரவேற்கப்பட்ட விஷயம் தான். அண்ட் இது புது டீம் தான். அண்ட் முக்கியமாக என்னுடைய இயக்குனர் திரு பாண்டி நிறைய எஃபோர்ட் பண்ணியிருக்கான். இந்த படத்துக்காக நிறைய டெடிகேட் பண்ணியிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம் நிறைய விஷயங்கள். இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட நல்லபடியாக சேர்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஜோஹான், எல்லாமே எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்னால எங்களுக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து சகிச்சுக்கிட்டும் சரி நிறைய விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அட்லாஸ்ட் நம்ம ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் தான். முக்கியமாக என்னுடைய நண்பர் திரு சத்யா படத்தினுடைய ஹீரோ, இந்த படத்துக்காக ரொம்ப கிட்டத்தட்ட பல வருடங்கள் வெயிட் பண்ணி இந்த படத்தை நடிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணி எங்க எல்லாரும் அழகாக டீம் அலைன் பண்ணது சத்யா தான். ஸோ இவருக்கும் என்னுடைய நன்றி. முக்கியமாக இந்த படத்தினுடைய கதையாசிரியர் திரு அனந்தகிருஷ்ணன், இயக்குனர் அனந்தகிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய நன்றிகள். நீங்கள்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது கை கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. உண்மையிலே இந்த படத்தை வந்து நான் உண்மையிலே வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்க மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருக்கு. இந்த படத்துக்கான உண்மையான சக்சஸ் மீட் உங்களெல்லாம் சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் பத்திரிகையாளருக்கு என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள், தயவுசெய்து இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. பொறுப்பு உங்களுக்கு இன்னைக்கும் என்னைக்கும் இருக்குது. நன்றி, வணக்கம்.
சோஷியல் மீடியாவுக்கு வணக்கம். படம் பார்த்துருப்பீங்க, நிறை குறை எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் ஏற்றுக்கிறோம். நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் பண்ணியிருக்கிறோம். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஸ்டோரி பண்ணது மெட்ரோ டேரக்டர் ஆனந்த் அண்ணன், அவங்க ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில். இந்த பாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்ணியிருக்கிறாரு, பாண்டிக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட ப்ரொடியூசர் கவிதா அக்கா அந்த ஆனந்த் அண்ணன் ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏதாவது தப்புனா சொல்லுங்க, எனக்கு தெரியும். எவ்வளோ படம் சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க, இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை கும்பிட்டு நான் வந்து
இந்த படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த படம் ஒரு special movie for me because மெட்ரோக்கும் நான் தான் மியூசிக் பண்ணியிருந்தேன். அந்த அதனுடைய தழுவலில் இந்த கதை அமையும் போது டைரக்டர் ஆனந்த் கிருஷ்ணா சொல்லும்போது எனக்கு ஒரே ஒரு தாட் தான் பயங்கரமாக வந்தது. சின்ன வயசுல வந்து டீ கடைக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு காக்கா அப்படி வந்து அடிச்சுட்டு போயிடும், அந்த கேக்கு ஏதாவது இருக்கும். ஸோ அந்த ஒரு உணர்வு வச்சு நம்ம இந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து பண்ணணும் பிளான் பண்ணி. கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. உங்களுடைய அன்பான விமர்சனங்களை நான் எதிர்நோக்கி இருக்கிறேன். ஒரு பாட்டு பாடியிருக்கேன் இந்த படத்துலையும். அந்த Thank you, thank you so much for
ஆமாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நீங்க படம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். விமர்சனங்கள்ல எது குறை இருந்தால் நீங்க வந்து கண்டிப்பா சொல்லுங்க. நான் அதை வந்து அடுத்த படத்துல இன்னும் மெருகேற்றி தப்பா திருத்திக்கிறேன். இது வந்து மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட படம் தான். இது என்னோட மொதல் படம். உங்களை மாதிரி மீடியா சப்போர்ட் தான் வந்து என்னை உயர்த்தி கொண்டு போகணும். என்னோட ஸ்டார்டிங் ஸ்டேஜே இதுதான். ஸோ இங்கேருந்து தான் ஆரம்பம் மாதிரி தான். ஸோ உங்களோட வார்த்தைகள், உங்களோட விமர்சனங்கள், அதுதான் என்னை வந்து உத்வேகமாக அழைத்து கொண்டு போகும். அதனால படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்கள் உங்கள் விமர்சனத்தை நல்லபடியாக எழுதுங்க, உங்க சப்போர்ட் பண்ணுங்க அந்த படத்துக்கு. மார்ச் 14 எல்லாரும் வந்து தேட்டரில் அந்த படத்தை பார்க்கணும்னு கேட்டேன். எல்லாருக்கும் நன்றி.
டேரக்டர் டேனி ப்ரொடியூசர் பேச சொல்லுங்க.
ஆ.
ஆமா.